Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மார்ச் மாத சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிந்து கொள்வதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய நிர்வாகத்திற்கு பேர் போன, தலைமை பதவிக்கு பேர் போன, அரசாங்கத்திற்கு அதர்ஷ்டமான சிம்ம ராசிக்காரர்களே, இந்த மாதம் செவ்வாயினுடைய இருப்பு உங்களுக்கு தொழில் வேகத்தை கூட்டும். அன்னையின் மூலமாக தந்தையின் மூலமாக எதிர்பார்த்த நல்ல நல்ல காரியங்கள் நடப்பிலே வரும். குருவின் அதிசாரம் இருபத்தி முப்பது மார்ச்சில் இருந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரை விருச்சகத்தில் இருந்த குரு தனுசை நோக்கி செல்வதால் இந்த காலகட்டத்திலே அரசாங்க பணிக்கு எதிர்பார்த்த அந்த பணிகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு பதவி மாற்றங்கள் ஏற்படும். மேலும் இந்த மாதத்திலே கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். ஏனென்றால் பதினோராவது இடத்திலே ராகு இருப்பது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பலமான ஒரு நல்ல அமைப்பு. அதனால் தொட்டது துலங்கும். இந்த மார்ச் மாதத்திலே சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு தொட்டது துலங்கும். தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி வரும். மூத்த சகோதரனுடைய உறவு பலப்படும். வெளிநாட்டு பயணம் இனிமையாக இருக்கும். மாணவ மணிகள் இந்த நேரத்திலே எழுதுகின்ற பரீட்சைகளுக்கு எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். நல்ல வாகனம், நல்ல வீடு, வீடுகளிலே சுப காரியங்கள் நடத்தல், குழந்தை பேறு பெற்றல். ஏனென்றால் குருவானவர் ஐந்தாவது இடத்திலே செல்வதால்.
ஏற்கனவே இருந்த நிலுவை வழக்குகள் இவர்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். அப்பொழுது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆறு ஏழு என்று சுக்கிரன் நகர்வதால் இவர்களுக்கு இவர்களுடைய மனைவிக்கும் ஒற்றுமை ஓங்கும், லட்சுமி கடாட்சம் ஏற்படும். சுருக்கமாக சொல்ல போனால் இந்த மார்ச் மாதம் அதிகபட்ச நல்ல பலன்களை பெறுகின்ற ராசியாக சிம்ம ராசி இருக்கிறது என்றால் எல்லளவும் சந்தேகம். ஆகையால் இதை போன்ற ஒரு பொன்னான வாய்ப்புகளை இந்த சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் பயன்படுத்தி கொண்டால் இதிலே இருக்கின்ற வைத்தியர்களும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, பெண்மணிகளும் சரி, கலைத்துறையை சார்ந்தவர்களும் சரி, இன்ஜினியர்கள், டாக்டர்கள், வக்கீல்கள் போன்றவர்களுக்கும் ஆதாயத்தை கொடுக்கின்ற இந்த மாதத்திலே இதை அழகாக பயன்படுத்தி இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டகரமாக இருக்க வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் ஏழு எட்டு மார்ச் தேதிகளிலே சந்திராஷ்டம் வர இருப்பதால் அந்த நாட்களிலே ஷூரிட்டி கேரண்டி போடக்கூடாது. சிவ வழிபாடை செய்ய வேண்டும், சிவ பதிகத்தை படிக்க வேண்டும். ஞாயிறு அன்று சிவனுடைய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது, திருவண்ணாமலையிலே கிரிவலம் வருவது, தந்தைக்கு உரிய மரியாதையை கொடுத்து வருவது, இது எல்லாம் சிம்ம ராசிக்கு ஏற்ற பலனை தரும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி கிடைக்கும்.
இது போன்ற ராசி பலன்கள் மற்றும் ஆன்மீக தகவல்களுக்கு உங்கள் மினாலியா தொலைக்காட்சியின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.